Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக தென் சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன், திருமண மண்டப உரிமையாளர் பாலாஜி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்போம். முழு விவரங்கள் என்ன சாலமன்?
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளராக ஜெயவர்தன் நியமிக்கப்பட்டார். இவருக்கு அறிமுக இந்த வேட்பாளரை அறிமுக கூட்டம் வந்து பல்வேறு இடங்களில் நடைபெற்று வந்த நிலையில நேற்று வேளச்சேரி காந்தி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்துல அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்காக வந்து இந்த ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில வந்து தென் சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் உள்ளிட்ட பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் இந்த மண்டபத்துல நடைபெற்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அவரை வந்து அறிமுகம் செய்து செய்ய வைக்கக்கூடிய பணியானது நிகழ்ந்தது. இந்த நிலையில தேர்தல் நடத்தை விதிமுறைகளானது சென்னையில தமிழகம் முழுவதும் வந்து அமலுக்கு வந்துள்ள நிலையில இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக தற்போது தென் சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் மற்றும் இந்த திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்த பாலாஜி உள்ளிட்ட இருவர் மீது வந்து தரமணி போலீசார் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி கூட்டத்துல வந்து தேர்தல் நடத்தை விதிமுறை, அதாவது தேர்தல் அதிகாரியிடம் முறையாக அனுமதி பெறாமல் பொதுமக்களுக்கு இடையூறாக கட்சி கொடிகளை கட்டியதுடன் முறையின்றி பேனர் உள்ளிட்ட பல்வேறு செயல்களில் வந்து ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால வந்து தேர்தல் அதிகாரி வேளச்சேரி காவல் நிலையத்துல அளித்த புகாரின் பேரில் தற்போது வேளச்சேரி போலீசார் தேர்தல் விதிகளை மீறியதாக அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மேலும் சென்னையில முழுக்க தேர்தல் பறக்கும் படையினரை தொடர்ச்சியாக கண்காணிக்கும் பணியில வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கொடி மற்றும் பேனர்கள் இருந்தால் உடனடியாக அகற்றும் நடவடிக்கையில ஈடுபட்டு வந்த நிலையில ஏற்கனவே தேமுதிக அலுவலகத்துல பிரேமலதா விஜயகாந்த் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி பெஞ்சமின் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில தற்போது தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் மற்றும் திருமண மண்டப உரிமையாளர் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்திருப்பது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சாலமன்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.